இது உங்கள் வலையொலி.
கோவை மாவட்ட தொழிற்சங்க பேரவை நடத்தும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். பொதுவாக ஒரு உறுப்பினர் சேர்க்கைன்னு பார்த்தோம்னா சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது ஏதாவது ஒரு விடுமுறை நாட்கள்ல ஒரு நாள் நடக்கும் அல்லது இரண்டு நாட்கள் நடக்கும். ஆனா இதை ஒரு திருவிழா போல தொடர்ச்சியாக நூறு நாட்களும் நடத்த வேண்டும் என்று இதை நடத்தி கொண்டிருக்கின்ற கோவை மாவட்ட தொழிற்சங்க பேரவை உறவுகளை வாழ்த்தி புரட்சி வணக்கத்தை செலுத்துறேன். ஏன்னா நூறு நாட்களும் ஏதாவது ஒரு அண்ணன் தம்பி வந்து அந்த இடத்துல நாள் முழுவதும் உட்கார்ந்து இருக்கணும். அவர்களுடைய வேலைகளை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு அவர்கள் பொருளாதாரத்தை விட்டுவிட்டு இந்த இனமானம் காக்கிறதுக்காக அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதற்காக அவர்களுக்கு ஒரு புரட்சி வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ஒரு கட்சி மக்களை நேரடியாக சந்தித்து தங்களது கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்லி தங்கள் கட்சியிலே இணைத்துக் கொள்வது என்பது இத்தனை கட்சிகள் இருந்தாலும் அதற்கு தகுதி வாய்ந்த கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அறுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை மாறி மாறி இருவரும் திராவிட கட்சிகள்கிட்ட ஒப்படைச்சோம். ஆனால் அவர்கள் இந்த மண்ணில் நிலவளம், நீர்வளம், காற்று வளம், கனிம வளம், அத்தனை வளங்களையும் கொள்ளையடித்து சுரண்டு கொளுத்து கொள்ளையடித்து கோடிகளிலே புரண்டு கொண்டு மக்களை திண்டாட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சிகள் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு மக்களிடையே போய் நான் உங்களுக்கு நல்ல சாலை போட்டு கொடுத்தேன், நான் உங்களுக்கு சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்தேன், அடிப்படை வசதிகள் எல்லாம் உங்களுக்கு பூர்த்தி செய்து கொடுத்தேன், இந்த தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உறுதி செய்து கொடுத்தேன், இங்கே பஞ்சம் பட்டினி இல்லாத ஒரு சமூகமாக இந்த தமிழ் சமூகத்தை மாற்றினேன்னு சொல்லி இவர்களுக்கு போய் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கவோ அதில் உறுப்பினர்களை சேர்க்கவோ வக்கு இருக்குதா? எதுல பார்த்தாலும் கொள்ளை, எங்க எடுத்தாலும் ஊழல், சின்ன பிறப்பு சான்றிதழ் முதல் இறப்பு சான்றிதழ் வரை லஞ்சம் ஊழலில் திளைத்து கொளுத்திருக்கிறது இந்த இருவரும் திராவிட கட்சிகளும். எந்த முகத்தை கொண்டு போய் வச்சு இவங்க மக்களை சந்திப்பார்கள்? அதனாலதான் தேர்தல் வந்தால் இவர்கள் நம்பி இருக்கிறது அந்த வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் பணம். என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு இவங்களுக்கு? ஓட்டா தேர்தலா இந்த அப்படி ஆயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு, நாலு பேர் இருந்தா நாலாயிரத்தை அப்படி வாக்கு செலுத்துன்னு சொல்லி வாக்குகளை விலைக்கு வாங்கி கொண்டுதான் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர்களுக்குள்ளேயே சண்டையிட்டு அது ஒரு சிங்கிங் ஷிப் அப்படிம்பாங்களா, மூழ்கி கொண்டிருக்கிற கப்பல். அதை பெருசா போய் எதுவும் நம்ம பண்ண வேண்டியதில்லை, அது அவங்களே கலைஞ்சு அவங்களே மூழ்கி போயிருவாங்க. ஆனால் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி சரியில்லை, அவர் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை, அவர்களுக்குள்ளேயே சண்டை எடுத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஆன பானை ஐம்பத்தெட்டு சொல்லி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த திமுக இன்னைக்கு மூணாண்டுகளாச்சு. இவர்கள் சாதித்தது என்ன? அனுதினமும் போராட்டம். இந்த மூணாண்டு காலம் அனுதினமும் போராட்டம். செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இப்ப போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், எண்ணூர் மக்கள் போராட்டம், இப்படி போராட்டம் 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 என்றே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. போக்குவரத்து ஊழியர்கள் இப்ப ஒன்பதாம் தேதி போராட்டம் அறிவிக்கிறாங்க. ஏன்னா எட்டாண்டு காலமாக போக்குவரத்து ஊழியர்கள், அதாவது வேலை முடிந்து ஓய்வூதியம் பெறும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு மாதம் டிஏ அகவிலைப்படின்னு ஆறாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் ஒதுக்க வேணும், கொடுக்கணும் அவங்களுக்கு. ஆனா எட்டாண்டு காலமாக அந்த டிஏவை கொடுக்காமல் இழுத்தடித்து ஓப்பி அடித்துக் கொண்டிருக்கும் இந்த இரண்டு அரசாங்கங்களை அவர்கள் எதிர்த்து இன்னைக்கு திமுக அரசு ஆளுது, அவங்களை எதிர்த்து அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா திமுக அரசு என்ன சொல்லுது? இது வந்து எட்டாண்டுகளுக்கு முன்னாடி, இது எங்களோட ஆட்சியில் இல்ல, அதனால இது இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுவாங்க, இந்த வீதி எங்களோட உரிமைக்கு உட்பட்டது இல்லைங்க, அது பக்கத்து ஸ்டேஷன், அந்த மாதிரி இது அதிமுக ஆட்சியில நடந்தது, அவர்கள் மீது பழியை தூக்கி போடுறாங்க. அவர்களோட ஆட்சியில நடந்தது, அவர்கள் ஆட்சி சரியில்லை, அவர்கள் மக்களை சரியாக அவங்க நிர்வகிக்கிற நிர்வாகத்தை அப்படின்னு சொல்லிதான் மக்கள் நம்பி உனக்கு வாக்கு செலுத்தினா, மூன்றாண்டு காலமாகியும் இந்த பிரச்சனையில ஒரு சின்ன அணுவளவும் ஒரு தீர்வு எட்டப்படாமல் இருக்குன்னு சொல்லி அவங்க போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துல முந்தானத்து பாத்தீங்கன்னா என்ன கூத்துன்னா, இவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம். இவர்கள் வந்து இந்த வாகன ஓட்டி பழகுற வாகன ஓட்டிகள், இந்த சின்ன யானை ஓட்டிட்டு இருக்கிற ஓட்டுநர்களை எல்லாம் வச்சு நாங்க பேருந்துகளை இயக்குறோம்னு சொல்லி பேருந்துகளை இயக்குறாங்க. அதுல திருப்பூர்ல ஒரு பேருந்து போயிட்டு இருக்க சாலையில போக போக அவர்னால அந்த ஓட்டுநர்னால அந்த பேருந்தை கையாள முடியாமல் அந்த பேருந்து வயல்வெளிக்குள்ள போயிருது. மாணவ மாணவிகள் காயப்படுது. ஒருவேளை அங்க ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா அதுக்கு இந்த திமுக திருட்டு அரசு பொறுப்பேற்குமா? இதுல பெரிய பேப்பர், இந்த தினமலர் பேப்பர்காரன செருப்பை கொண்டு அடிக்கணும். அவன் போடுற தலையங்கத்தை பாருங்க. போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டம் பிசு பிசுத்தது. ஏன்டா நீ போய் தொட்டு பார்த்துட்டு வந்தியா? என்ன திருட்டுத்தனம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவனுங்க சொல்றாங்க, இவங்க போடுறான். பிசு பிசுத்தது. நூற்றுக்கு நூத்தி பதினாறு புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு பேருந்துகள் ஓடுச்சான். அறிவுள்ள எவனாவது இப்படி பேசுவானா? நூறு பேருந்து இருக்கு, நூறு பேருந்தும் ஓடுச்சுன்னா அது நூறு விழுக்காடு. இப்ப நூத்தி பதினாறு புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு பேருந்துகள் ஓடுதுன்னா அப்ப எப்படி ஒரு பேருந்து ரெண்டு ரெண்டா உடச்சிட்டானுங்களா எட்டு பேருந்த?
என்ன கணக்குல அவனுக்கு அரசாங்கம் அறிக்கை கொடுக்குது, என்ன கணக்குல இந்த ஊடகங்கள் அதை பதிவு செய்து, அப்ப மக்களை முட்டாள்களாகவே நினைத்துக் கொண்டு இவங்க என்ன சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க. போக்குவரத்து போராட்டம் சரியாக நடைபெறவில்லை, பிசு பிசுத்து போனது, அது எந்த இது பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை மக்களுக்கு உருவாக்கி காட்டுறாங்க இந்த ஆட்சியாளர்கள். ஏன்னா தங்கள் மீது மக்கள் தப்பு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்படி இருக்க ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் அவர்களுக்கு வர வேண்டிய பஞ்சப்படியை கேட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. அரசு பேருந்துகள் நிலைமை, வண்டி பேருந்து போயிட்டு இருக்கிற பின்னாடி பகுதி கழண்டு விழுகுது, முன்னாடி பகுதி கழண்டு விழுகுது, சீட்டு கழண்டு விழுகுது, மேல இருந்து தண்ணி ஒழுகுது மழை காலங்கள்ல. இப்படி ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் பேருந்துகளின் லட்சணமும் இருக்க இந்த கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் ஒரு பேருந்து நிலையத்தை கட்டியிருக்காங்க. எதுக்கு பேருந்து நிலையம்? பேருந்தே சரியில்லை, பேருந்து இல்ல, ஓட்டுநர் இல்ல, நடத்துனர் இல்ல, எதுக்கு நீ உங்க அப்பன் பேர்ல கொண்டு போய் பேருந்து நிலையத்தை கட்டுற? பேருந்து நிலையம் கட்டினா கலைஞர் கருணாநிதி, மதுரையில நூலகம் கட்டினா கலைஞர் கருணாநிதி, மதுரையில ஜல்லிக்கட்டு திடல் கட்டினா கருணாநிதி. இந்த புலிகேசி படத்துல டொங்கு மாதிரி இருக்கிற அரசன் தன்னை நல்லா காமிச்சுக்கிறதுக்காக பயங்கரமா மேக்கப் போடுவான்ல, அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கு திருமண பக்கமெல்லாம் கருணாநிதி, இவர் என்னமோ பெருசா புடுங்கி கத்த கட்டிட்டாருன்னு சொல்லி திருமண பக்கமெல்லாம் கருணாநிதி, திருமண பக்கமெல்லாம் கருணாநிதி. உங்களை ஒரு நாள் அடிச்சு விரட்டி அத்தனை கருணாநிதியும் தூக்கி கடல்ல போடல நாம் தமிழர் கட்சி இல்ல, பாத்துக்கோ. சரி, நூலகத்துக்கு வச்சீங்க, இவர் எழுதி கிழிச்சதுக்கு பேனா வைக்கிறேங்கிறீங்க, எல்லாம் பண்றது சரி. ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் ஏதாவது ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கா? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்குது, அப்ப வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்தவர் தான் இந்த கருணாநிதியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும். நீ வந்து களத்துல நின்று போராடுச்சா திமுகவும் கருணாநிதியும்? இல்லையே. நீங்க ஏதாவது ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு உங்க அப்பனோட இடத்துல ஒரு நாலு ஏக்கரா எழுதி கொடுத்துருக்கியா? இல்லையே. நீ ஏதாவது காளை மாடு வளர்க்குறியா? நீ ஏதாவது மாடுபிடி வீரனை வச்சு காளைகளுக்கெல்லாம் பயிற்சி பண்ணி மாடு பிடிக்க முறையா? எந்த விதமான ஒரு பங்களிப்புமே இந்த திமுகவோ கருணாநிதிக்கோ அங்க இல்ல ஜல்லிக்கட்டு மைதானத்துல. அப்புறம் என்ன இதுக்கு அங்க கொண்டு போய் கலைஞர் கருணாநிதி திடல்னு பேர் வைக்கிறீங்க? பயங்கர வலுவான மக்கள் போராட்டம் மதுரையில் நடந்துட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு திடலுக்கு மதுரை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியனின் பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று மதுரை மக்கள் போராடுகிறார்கள். மதுரை மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அனைவரும் போராடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியும் அவர்களுடன் இறுதி வரை களத்தில் நின்று போராடும்.
மதுரையில ஒரு நூலகத்துல கொண்டு போய் கலைஞர் கருணாநிதி நூலகம், அங்க மூன்று தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த திருவாளர்கள் பெயரெல்லாம் வைக்க மாட்டாங்களாம். நான்காவது தமிழ் சங்கம் அமைச்சு தமிழை வளர்த்தவர் பேரெல்லாம் வைக்க மாட்டாங்களா? உங்க அப்பா கருணாநிதி பேரை மட்டும்தான் வைப்பாங்களா? இதையெல்லாம் ஒரு நாள் தவிடுபொடி ஆக்குவோம். சென்னையில பெருவெள்ளம், வரலாறு காணாத பெருவெள்ளம். அப்ப பெருவெள்ளம் எப்படி ஏற்படுதுன்னு பாக்குறீங்கன்னா, ஒரு கடற்கரை சார்ந்த நகரத்துல இப்படி தண்ணி தேங்கவே முடியாது. அது வந்து அப்படியே ஓடி வந்து கடல்ல கலக்கும். இதுதான் இயற்கை. ஆனா இந்த திருட்டு திராவிட கூட்டம் அறுபது ஆண்டு காலமா ஏரி, குளம், கண்மாய், குட்டை எல்லாத்தையும் சைட்டு போட்டு பிளாட் போட்டு லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு இந்த பெரிய பெரிய பில்டர் இருப்பாங்க, ஆயிரம் வீடு கட்டுற, ரெண்டாயிரம் வீடு கட்டுற, அவர்களுக்கெல்லாம் லஞ்சத்தை வாங்கி கொண்டு இந்த நிலங்களை விற்றதன் பயனாக மழை நீர் வடிவதற்கு வழி இல்லாமல் அத்தனை நீரும் அந்த பிளாட்டுக்குள்ளேயே தேங்கி அங்கங்க அங்கங்க அப்படியே நின்று மக்களுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தி. சென்னையில பெருவெள்ளம், முதலமைச்சர் பார்த்தா கோயம்புத்தூர்ல வந்து ஏதோ ஒரு நிகழ்வு விழா எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் சீமானும் எங்கெங்கெல்லாம் பாதிக்க பெருத்த பாதிப்பு இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மக்களை அணுக முடியாதோ அங்கெல்லாம் போட்டு படகுல போய் அவர்களுக்கு உணவளித்து வேணுங்கிற பொருட்களை அளித்து தொடர்ச்சியாக களத்தில் நின்றது நாம் தமிழர் கட்சி. சென்னை வெள்ளம் முடிஞ்ச உடனே திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடியில பெருமழை, அங்கேயும் வரலாறு காணாத பெருமழை, பேரிழப்பு. சென்னையிலிருந்து அப்படியே ஓடி போய் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில இதே மாதிரி மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அடிப்படை பொருட்களையும் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான். அந்த அன்னைக்கு முதல்வர் கோயம்புத்தூர்ல விழா எடுத்து கொண்டாடிட்டு இருக்காரு. இதையெல்லாம் மக்கள் நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்களா இல்லையா? ஒப்பிட்டு பார்க்கணும். அரசியல் களத்துல யாரெல்லாம் இருக்கா, என்னெல்லாம் செய்யறாங்க ஒப்பிட்டு பார்த்துதான் நீங்கள் ஒரு அரசியல் தலைவரையோ அரசியல் கட்சியையோ ஆட்சி அதிகாரத்துல அமர்த்தணும். தூத்துக்குடி பெருவெல்லாம் நிவாரணம் எல்லாம் முடிஞ்சு முடி முடி இன்னொரு நாள் நிவாரணம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எண்ணூர்ல அமோனியா வாயு கசிவு, கோரமண்டல் இண்டஸ்ட்ரியில அமோனியா வாயு கசிவுன்னு சொல்லி அங்கிருந்து எண்ணூர் போராட்ட களத்துல போய் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரும் அண்ணன் Seeman அவர்களும் எங்க தம்பி தங்கைகள் அக்காமார்கள் அண்ணன்மார்கள் எல்லாம் போராட்ட களத்துல இருக்காங்க. இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது? கலைஞருக்கு நூற்றாண்டு விழா எடுக்குது. மக்கள் அங்கே அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறாங்க. ஒப்பனுக்கு நூற்றாண்டு விழா தேவையான்னு சொல்லாம சொல்லி அங்க நூறு இருக்கைகள் கூட நிரம்பவில்லை. இத்துடன் இந்த திராவிடத்திற்கு மக்கள் முடிவுரை எழுத தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதையே அந்த நூற்றாண்டு விழா இங்கே நிரூபிக்கிறது.
இதுல நிவாரணம் கொடுக்கறதுக்கு எங்கிருந்து காசு வருது? இந்த திமுக ஆபாச ஐடி விங்னு ஒரு IT wing இருக்கு. அது பேசுறதே ஆபாசம், பேசுறதே அசிங்கம், பேச அது ஒரு குப்பை. திமுகவோட IT wing ஒரு சகிக்க முடியாத குப்பை. அதுங்க எழுதுதுங்க ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும், நாம் தமிழர் கட்சிக்கு எங்கிருந்து காசு வருது? நிவாரணம் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க, போட்ல போறாங்க, போட் செலவு கூட காசு இல்லாதன்னு சொல்றாங்க, எப்படி காசு வருதுன்னு. உங்களை மாதிரி எங்கேயும் ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி கொள்ளையடித்து அடுத்தவன் நிலத்தை பிடுங்கி சேர்க்கல ராஜா. இதோ இங்க உட்கார்ந்துருக்க அண்ணன் தம்பி காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரான். அவன் கூலியில ஒரு பங்கு எடுத்து கொடுத்து எங்களோட நாம் தமிழர் கட்சி கூட்டங்களும் நிவாரண பொருட்களும் போகுது. நீ உன்னைய மாதிரியே கொள்ளையடிச்ச காசுன்னு அடுத்தவனை நினைக்காத. இப்படி குருவி சேர்த்தது போல சேர்த்த பணத்தை வைத்துதான் நாங்கள் நிவாரணம் வழங்குறோம். இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் போனா எல்லா செலவையும் நாங்கள் மேற்கொள்கிறோம். இது போக இந்த IT wing என்னும் குப்பை ஆபாச IT wing எழுதுவோம். இந்த சமூகத்துல இப்ப என்னைய மாதிரி வெண்ணிலா, சுனந்தா, ரத்னா போன்ற நாம் தமிழர் கட்சியில சமூக வலைதளங்கள்ல இருக்கிற பெண்களையும் மற்ற பெண்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்ற கட்சி பெண்களை பூரா இழிவுபடுத்தி ஆபாசமா பேசி பெண்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஐடி விங் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க. ஆனா கேட்டா நாங்க தான் பெண் விடுதலை வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பெண் சுதந்திரத்துக்கே நாங்க தான் முகவரி அப்படின்லாம் வாய்கிலேயே பேசுவாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய சொற்ப பெண்களில் ஒருவரான அக்கா கனிமொழி, அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் எல்லாம் உங்களுக்கு தெரிந்துதான் அடுத்த கட்சி பெண்களை உங்கள் ஆபாச ஐடி இப்படி இழிவாக எழுதுகிறதா? இதையெல்லாம் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா? அப்போ அந்த ஐடி விங்ல எழுதுறவங்க ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பதிவுக்கும் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த இருநூறு ரூபாய் அக்கா கனிமொழியின் எம்பி ஃபண்டில் இருந்து தான் போகுதா அவங்களுக்கு சம்பளமா? மற்ற கட்சி பெண்களை எப்படி கண்ணியமாக நடத்துவது, சொந்த கட்சி பெண்களை எப்படி பாதுகாப்பாகவும் கண்ணியமாகவும் நடத்துவது என்பதை நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்து நீங்க பாடம் கத்துக்கணும். வர சனிக்கிழமை திமுக ஆபாச ஐடி விங்கோட ட்ரைனிங் இருக்கு, வேணா சொல்லுங்க, நாங்க எங்க தம்பிகளை வச்சு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஐடினா எப்படி இருக்கணும், ஐடி விங்னா எப்படி நடந்துக்கணும், பெண்களை எப்படி நடக்கணும், பெண் விடுதலை இல்லையே இம்மண் விடுதலை இல்லைன்னு சொன்ன எங்க தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் வழியில அண்ணன் Seeman வழிகாட்டுதல நாங்க எப்படி ஐடி விங்ல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க வேணா வந்து இலவச வகுப்பு எடுக்கிறோம், படிச்சுட்டு போங்க.
இதுல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தம்பி காளியப்பன் என்கின்ற காளி அவர் வந்து இந்த ட்விட்டர் பதிவுகள்ல எழுதுறாரு, முதலமைச்சரும் நடிச்ச ஒரு படத்துல அவர் இறந்து போவது போல ஒரு காட்சி இருக்கு. அந்த காட்சியை தான் இவரா எதுவுமே பண்ணல. இந்த திமுக ஆபாச ஐடி விங் எங்களை எல்லாம் மார்பிங் பண்ணி அசிங்கமா வெளிக்காட்டுறாங்களே அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஒரு படத்தின் காட்சியை எடுத்து அவன் ஒரு முப்பது செகண்ட் போட்டான். உடனே அவன் வீடு புகுந்து இரவோடு இரவாக அந்த தம்பியை தூக்கி தர்மபுரி மாவட்டத்துல எங்கேயும் வைக்கல, சென்னைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா முதலமைச்சரை இப்படி இழிவாக பதிவு செய்யறாங்க அப்படின்னு. முதலமைச்சரை அவர் நடித்த படத்தின் காட்சியை மட்டும்தான் அவன் போட்டான். அதற்காக அவனை இரவோடு இரவாக கைது பண்றீங்க. சரி, உங்கள் உடன்பிறப்புகள் எங்களை எல்லாம் பற்றி எழுதுவதையெல்லாம் நாங்கள் வந்து புகாரா கொடுத்தா கூட நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அரசியல்ல பெண்கள் எல்லாம் இதையெல்லாம் தாண்டி தான் வரணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க. ஆனா இந்த தம்பி ஒரு காணொலி போட்டதுக்காக அவனை தூக்கிட்டு போற அளவுக்கு உங்கள் மனசிலே நாம் தமிழர் கட்சி மீது ஒரு பயம் வந்து விட்டது. எங்கே இவர்கள் வளர்ந்து விடுவார்கள், நம்ம தேய்ந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒருத்தனை பிடித்து உள்ள போட்டா நாம் தமிழர் தம்பி தங்கைகள் எல்லாம் சமூக வலைதளங்களிலே எழுத மாட்டார்கள், பேச மாட்டார்கள் நினைச்சு சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று சேர ராஜா அங்கே களத்தில் துவக்கேந்தி போராடிய மாவீரர்களையும் ஈழத்திலே வீரர்களையும் பார்த்து வளர்ந்த நாங்கள் இந்த வழக்கை கண்டு அஞ்சிவிடப் போகிறோம். உங்களை ஓட ஓட விரட்டுவது ஒன்றுதான் எங்களது குறிக்கோள். இப்போ முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. அதுல அதானி வந்து இத்தனை கோடி நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. உடனே போன மாசம் உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினார்? மோடி அவர்கள் வெளிநாடு சென்றால் விமானம் இல்லாமல் கூட செல்வாரா, ஆனால் அதானி இல்லாமல் செல்ல மாட்டார் அப்படின்லாம் உருட்டல் உருட்டிட்டு மக்களை என்னமோ இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரிகள் போல அவர்களை வலுவாக எதிர்ப்பது போல நடந்து பேசினாரு தம்பி உதயநிதி. ஆனா இந்த மாசம் அதானியோட முதலீடு தமிழ்நாட்டில் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், அதானி ரொம்ப நல்லவர், அவர் வல்லவர், அவர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும், இங்கே அவர் முதலீடு செய்ய வேண்டும்னு அதே வாய், அது வேற வாய், இது நார வாய் பேசும். சாதாரண எளிய மக்களின் போராட்டங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இப்படி கார்ப்பரேட் கைகூலிகளாக மாறி நிற்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மோடி அம்பானிக்கும் அதானிக்கும் நாட்டை விற்கிறாரு, நீங்க இங்க இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு நாட்டை விற்கிறீங்க. பிஜேபிக்கும் திமுகக்கும் பெரிய ஒண்ணும் வித்தியாசம் இல்ல. மக்கள் நீங்கள் இதையெல்லாம் உணர வேண்டும். நான் பிஜேபி எதிர்க்கிறேன், நான் சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு மேடையில பேசுவாங்க, கீழே பின்னாடி போய் கை குலுக்கி நிற்பாங்க. வரப்போற பாராளுமன்றத்துல அவங்க கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதனால திமுக வலுவாக மத்திய அரசை எதிர்க்குதுன்னெல்லாம் நினைச்சு கண்டிப்பா நீங்க வாக்கு செலுத்திடாதீங்க வரப்போற தேர்தல்ல. இப்ப புதுசா ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு கட்சியும். எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபிஐ கட்சி மதுரையில நடந்த கூட்டத்துல போய் பேசுறார். எப்படித்தான் வெக்கம் இல்லாமல் அந்த கூட்டத்துக்கு அவரை அழைத்தார்களோ, இவரும் சென்றாரோ தெரியல. சிஏஏ என்பிஆர் சட்டங்களை எல்லாம் பாஜகவுடன் கூட்டு வைத்து ஆதரித்தது அன்றைய அதிமுக. அத்தனை மக்கள் விரோத திட்டங்களை எல்லாம் நீட் தேர்வாகட்டும், இந்த எரிவாயு எடுக்கிறதாகட்டும், எல்லா திட்டங்களையும் அதிமுக வந்து பாஜக கூட சேர்ந்து நடைமுறைப்படுத்துச்சு. ஆனா இன்னைக்கு பாஜகவுக்கும் அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி அங்க போய் பேசுறாரு, நாங்கள் தான் சிறுபான்மையினரின் பாதுகாவலர் அப்படின்னு. இந்த முறை சென்ற முறை வாங்கின வாக்கு கூட வாங்காம அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக நீங்க அடிச்சு விரட்டணும். ஏன்னா ஒரு வாக்கில் கூட தூய்மை இல்லை, சுத்தம் இல்லை. சிறுபான்மையினர் காவலர் காவலர் சொல்லிட்டு நீ பாஜக கூட இத்தனை நாள் உனக்கு என்ன வேலை? இன்னைக்கு அவனை விட்டு ஓடி வந்தோன்னா நீ சிறுபான்மையின் காவலர் சொல்லி எஸ்டிபிஐ கூட்டத்துல போய் பேச. இன்னொரு பக்கம் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில ஒரு சிறுபான்மையினர் நல கூட்டம், அதுல கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் கூட்டு வச்சு பேசுறீங்க. சரி, எல்லாம் நல்லதா, ஒரு முதலமைச்சர் எல்லா மதங்களையும் சேவை செய்யணும்னு. இந்த பத்தாண்டுகளுக்கு மேல சிறையில் இருக்கிற இஸ்லாமியர்களின் விடுதலை பற்றி உங்கள் கருத்து என்ன? நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்களே, உங்களால ஒரே சட்டத்துல இரவோடு இரவா போட்டு பத்தாண்டுகளுக்கு மேல இருக்கிற இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா? உங்களால் முடியும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறீர்கள். இதை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உணர வேண்டும். சிறுபான்மை சிறுபான்மை என்று உங்களை மனதளவிலே ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வைத்திருக்கும் அவர்களை இனி தவிர்த்திடுங்கள். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தமிழ் தேசிய பேரினத்தின் பெரும்பான்மை மக்கள் என்று உங்களுடனே கைகோர்த்து வரும் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஆதரியுங்கள். உடனே பெரும்பான்மைன்னு சொல்லிட்டோம்னா நமக்கு கிடைக்கிற சலுகைகளை போயிரும். Seeman உங்களை ஏமாத்துறாருன்னு வருவான் அடுத்த வருஷம் கட்டி அந்த செருப்பால துரத்துங்க. சிறுபான்மை சிறுபான்மைங்கிறது மனதளவிலே நமக்குள்ள குறுகிய மனப்பான்மை, அதை தூக்கி எறிந்து பெரும்பான்மை தேசிய இனம்னு நினை, அந்த திமிருடன் வாழுன்னு சொல்றோம். அதற்காக அந்த ரிசர்வேஷன்ல யாரும் எதுவும் கை வைக்க போவதில்லை. அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது போல மக்களை ஏமாற்றி கொண்டுதான் இந்த அதிமுகவும் திமுகவும் இப்ப வரப்போற தேர்தல் ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கு, உங்களை வந்து அணுகுவாங்க, அந்த பொய்ய சொல்லுவான் இந்த பொய்ய சொல்லுவான். நீங்கள் மறந்தாலும் உங்களுக்கு நாங்கள் நினைவூட்டி கொண்டிருக்க வேண்டிய வேலை எங்களுடைய வேலை. கோயம்புத்தூரை பொறுத்தளவு பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டோம்னா இத்தனை வருடங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இங்கே பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பியுள்ளது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஐயா சொன்னது போல உண்மையான பொது உடைமையான கட்சியாக இன்னைக்கு இருக்குதான்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. எந்த எந்த ஆர்ப்பாட்டத்துக்கோ போராட்டத்துக்கோ இந்த சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சமீப காலங்கள்ல நின்றுருக்கு. ஏன்னா நிக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டின் கோட்டையாக இருந்த கோவை இன்னைக்கு அதுல பெரிய ஓட்டம் விழுந்துருச்சு. ஏன்னா ஆளும் திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க. தேயிலை தொழிலாளர்கள் அங்க போராடினா கூடலூர்ல, நீங்க வந்து கொடி பிடிக்கலையே. ஒரு ரெண்டு தொழிலாளர்களுக்காக செங்கொடி ஏந்தி போராடிய இந்த கம்யூனிஸ்டுகள் எங்கே சென்றீர்கள்? இன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி உங்களை கண்களை மூடிவிட்டது. என்னைக்கு நீங்கள் மார்க்சையும் ஏங்கல்ஸையும் உயர பிடிப்பதை விட்டுவிட்டு கருணாநிதி jayalalitha பின்னாடி போனீங்களோ அன்னைக்கே இந்த கம்யூனிஸ்டுக்கும் இந்த பொது உடைமைக்கும் இந்த செங்கொடிக்குமான மதிப்பு மக்கள் மனசிலே சுக்குநூறாய் உடைந்து விட்டது. அடுத்தது கோவை பாராளுமன்றம்னா இது பிஜேபி கோட்டை அப்படின்னு இன்னொரு கூட்டம் வருது. நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த தடவை பாராளுமன்ற தேர்தல்ல நீங்க இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எதற்கு தேசிய கட்சிகள்? ஒரு காவிரி நதிநீர் போராட்டத்துல வந்து இந்த தேசிய கட்சிகள் நம்முடன் நின்றார்களா? அண்ணாமலை நடைப்பயணம் வந்தாரே, என்ன கர்நாடகா தானே பக்கத்து மாநிலத்துல காவிரி நீர் தரமாட்டேங்கிறான். ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு குறைந்தபட்ச கண்டனம் எதுவுமே இல்லை. அப்ப எதுக்கு அவங்க இங்க வந்து கோவையில மட்டும் மக்களை ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க? அப்படிதான் இத்தனை முதல்ல சி பி ராதாகிருஷ்ணன் இருந்தாரு, என்ன செஞ்சுட்டாரு இந்த கோவை மண்ணுக்கு? ஒரு சேலத்திலிருந்து தலைமையகத்தை கூட அவர்னால இங்க கொண்டு வர முடியல. அதன் பிறகு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த கோவையின் தலைநகரம். அதனால் இந்த திருட்டு திராவிட கூட்டங்களையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆகாத தேசிய கட்சிகளையும் இந்த தடவை புறக்கணிங்க. உங்களை நாடி உங்கள் இளைய பிள்ளைகள் வருவோம். விவசாய சின்னத்தை ஏந்தி கொண்டு எங்களுடைய உழைத்து சம்பாதித்த காசிலே ஒரு நேரம் தேநீர் குடித்துக் கொண்டு உங்களை எல்லாம் நாடி வருவோம். எங்களை கைவிடாமல் இந்த முறை இறுக பற்றி கொள்ளுங்கள். வருகின்ற பாராளுமன்றத்திலே நாம் தமிழர் கட்சி சார்ந்த வேட்பாளர்களுக்கு வாய்ப்புகளை அளித்து அனைவருக்கும் தரமான சமமான கல்வி, அனைவருக்கும் தரமான சமமான மருத்துவம். முதலமைச்சர் எந்த நம்ம சாதாரண மக்கள் எந்த மருத்துவமனையில மருத்துவம் பார்க்கறாங்களோ அங்கதான் முதலமைச்சரும் அமைச்சர்களும் வாத்தியார்களும் அரசு பணியாளர்களின் குழந்தைகளுக்கும் மருத்துவம். நம்ம பிள்ளைகள் எந்த அரசு பள்ளியில படிக்கிறதோ அதே அரசு பள்ளியில தான் முதலமைச்சரும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் பிள்ளைகளும் படிக்கும் என்ற கொள்கையுடன் உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒருத்தர் ஜெயிச்சு எம்பி ஆனார்னா வருடத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் அவருக்கு எம்பி நிதியாக வழங்கப்படுகிறது. இப்ப கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம். அந்த எம்பி நிதியை அந்த எம்பி இந்த தொகுதியில முழுவதும் செலவிடுகிறாரா அப்படின்னா நிச்சயமா இல்ல. அதையெல்லாம் எதிர்த்து ஒருத்தங்க கேள்வி கேட்கணும். இந்த நடந்திருக்கிற லஞ்சம், ஊழல், இந்த அடிப்படை வசதிகள் மோசமா இருக்கு, ஏன் சாலை போடல, ஏன் பேருந்து சரியில்லை, எதனால தண்ணி வரல, ஏன் தண்ணி வரலன்னு இவர்கள் சட்டையை பிடித்து கேட்க திராணியுள்ள ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அதிகாரத்தில் இல்லாதப்பவே அதிகாரத்தில் இருப்பவர்களை சட்டையை பிடித்து குலுக்கும் நாங்கள் நிச்சயம் அதிகாரத்திற்கு வந்தால் மக்களோடு மக்களாக உங்களுக்கு ஒரு மேன்மையான வாழ்க்கையை தருவோம் என்று உறுதி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.